இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வறண்ட வானிலையானது மரவள்ளிக்கிழங்கு பயிரில் செம்பேனின் தாக்கத்திற்கு சாதகமாக அமையும். செம்பேனின் சேதத்தை நிர்வகிக்க ஒரு லிட்டர் தண்ணீருக்கு நனையும் கந்தகம் ஐம்பது டபிள்யூ பி அல்லது டிக்கோபோல் பதினெட்டு புள்ளி ஐந்து இசி இரண்டு புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவும் வெப்பமான சூழ்நிலையிலிருந்து தங்களது கால்நடைகளை காப்பாற்ற பகல் நேரங்களில் அரை மணி நேரத்திற்கு ஒருமுறை அவற்றின் உடம்பில் தண்ணீரை பீச்சி அடிக்கவும். நிழற்பாங்கான இடத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் போதுமான அளவு குடிநீரினை குடிப்பதற்காக வைக்கவும். தங்களது கால்நடைகளை அதிகாலை, மாலை மற்றும் இரவு நேரங்களில் உணவு எடுத்துக்கொள்ள பழக்கப்படுத்துங்கள். அதிகாலை மற்றும் அந்தி மாலை நேரங்களில் மட்டும் மேய்ச்சலுக்கு விடுவதன் மூலம் கடுமையான வெப்பத்திலிருந்து தங்களது கால்நடைகளை பாதுகாக்கலாம். இனி வருவது தகவல் நேரம். இன்றைய தகவல் நேரத்தில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பி என் பி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ள பயிற்சி குறித்த அறிவிப்பு. பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை சிறுதானிய மதிப்பு கூட்டல் மற்றும் உணவு பண்டங்கள் தயாரித்தல் குறித்த இரண்டு நாள் பயிற்சி சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ளது. ஆர்வமுள்ள இளைஞர்கள், தொழில் முனைவோர், சுய உதவிக்குழுக்கள் இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சி குறித்த விவரங்கள் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயக்குனர், பஞ்சாப் நேஷனல் வங்கி, உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்பது ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம். இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் கிருஷ்ணகிரி உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்தரிக்காய் ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பத்து நான்கு ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், சுரைக்காய் ஒரு கிலோ பதினாறு ரூபாய்க்கும், பாகற்காய் ஒரு கிலோ முப்பத்து நான்கு ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், மாங்காய் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், முருங்கைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், கொத்தவரங்காய் ஒரு கிலோ நாற்பத்து ஆறு ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பத்தெட்டு ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூற்று நாற்பது ரூபாய்க்கும், பூசணிக்காய் ஒரு கிலோ இருபத்து நான்கு ரூபாய்க்கும், வாழைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், தேங்காய் ஒரு கிலோ முப்பத்து நான்கு ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ பதினான்கு ரூபாய்க்கும், கிழங்கு வகைகளில் மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ இருபத்தெட்டு ரூபாய்க்கும், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தாறு ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், இங்கிலீஷ் காய்கறிகளில் பீன்ஸ் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சௌச்சௌ ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கீரை வகைகளில் கீரைகள் கட்டு ஒன்று பத்து ரூபாய்க்கும், கருவேப்பிலை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், கொத்தமல்லி ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், புதினா ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. திருச்சி திருவரங்க மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்தரி ரோஸ் இருபது பூக்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், மல்லிகை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கும், முல்லை ஒரு கிலோ நானூறு ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ எழுநூறு ரூபாய்க்கும், செண்டுமல்லி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், வாடாமல்லி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், துளசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், சம்பங்கி ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், அரளி ஒரு கிலோ நூற்று அறுபது ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், காக்கடா ஒரு கிலோ நானூறு ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், விருச்சிப்பூ ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கும், நந்தியாவட்டம் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. பட்டுக்கூடுகளின் விலை நிலவரம். பைவோல்ட்டின் பட்டுக்கூடு கிலோ ஒன்றிற்கு தருமபுரியில் குறைந்தபட்சமாக இருநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐநூறு ரூபாய்க்கும் சராசரியாக நானூற்றி இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐநூறு ரூபாய்க்கும் சராசரியாக நானூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், ஓசூரில் குறைந்தபட்சமாக நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் சராசரியாக நானூற்று அறுபத்து நான்கு ரூபாய்க்கும், வாணியம்பாடியில் குறைந்தபட்சமாக நானூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்று அறுபத்தைந்து ரூபாய்க்கும் சராசரியாக நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக முன்னூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நானூற்று பதிமூன்று ரூபாய்க்கும் சராசரியாக முன்னூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா பட்டு பரிமாற்றகத்தில் பேசின் கச்சாப்பட்டின் விலை கிலோ ஒன்றிற்கு குறைந்தபட்சமாக மூவாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபாய்க்கும் சராசரியாக மூவாயிரத்தி முன்னூற்றி ஏழு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. இன்றைய வேளாண் வானிலையில் மிகு மழை பொழியும் மண்டலமான கன்னியாகுமரி மாவட்டத்தில் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்சமாக இருபத்தைந்து புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் காற்றின் ஒப்பு ஈரப்பதம் எழுபத்தி எட்டு புள்ளி ஒரு சதவீதமாகவும் காற்றின் வேகம் மணிக்கு இரண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டராகவும் மண்ணின் ஈரப்பதம் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு சதவீதமாகவும் மண்ணின் வெப்பநிலை பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் பதினாறு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் சூரிய கதிர்வீச்சு இருநூற்றி எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து கலோரி பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும் வளிமண்டல அழுத்தம் தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி இரண்டு ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும் இலையின் ஈரப்பதம் ஆறு மணி நேரம் வரையும் காணப்பட்டது. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.